ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள். அதன் மூலமாய் வருகிற உலக பிரகாரமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களால் கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. இந்த காலை தியானத்துக்கு ஆதாரமாக மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், மிகவும் நமக்கு தெரிந்த அடிக்கடி பயன்படுத்துகிற வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூடுதலாக கொடுக்கப்படும். ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். உலகத்தின் பல நாடுகளிலும் அவனுடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் கொண்டு போயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு 16 நாடுகளில் கால் பதிக்க இதுவரையிலும் ஆண்டவர் 16 17 நின்றுகிறேன். கர்த்தர் உதவி செய்தார். அதில் பரிசுத்தவான்கள் பல இடங்களில் தங்க வைப்பார்கள். சில அறைகளில், ஓய்வு அறைகளில் 3 ஸ்டார், 4 ஸ்டார், 5 ஸ்டார் சில நேரம் கூட தங்க வைப்பாங்க. அதில் இந்தியாவும் வெளிநாடுகளிலும் இப்படிப்பட்ட நல்ல தரமான ஹோட்டலில் ஒரு நல்ல காரியம் இருக்கும். காலை உணவு 7 மணி முதல் மேக்சிமம் 10 மணி வரை காம்ப்ளிமெண்ட்ரி, எல்லாமே ஃப்ரீ, பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ. இதில் நாங்கள் இஸ்ரேல் தேசத்து நான் மனைவியும் போயிருந்த போது கூட தரமான ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டோம். 4 ஸ்டார் 5 ஸ்டார் ஹோட்டலில். அப்போ அந்த காம்ப்ளிமெண்ட்ரி ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். இப்போ கூட நான் பெரு நாட்டில் இருந்தால் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஒரு 4 நட்சத்திர ஹோட்டலில் தான் இப்போ தங்கியிருக்கிறேன். ஊழியர்கள் தங்க வைத்திருக்கிறார்கள். இங்கே உள்ள உணவுகள் எல்லாம் மாமிச உணவு, பன்றி, மாடு, ஆடு நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அரிசி உணவு அதிகமாக எடுப்போம். ஏதாவது ஒரு இறைச்சி ஆகாரத்தை கொஞ்சம் வச்சுருப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, இறைச்சி நிறைய இருக்கும், கொஞ்சம் தான் அரிசி உணவு எடுப்பாங்க. அதனால் இங்கே உள்ள ஆகாரங்கள் எனக்கு ஒத்து வராது. எனக்கு காலை உணவு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு கூட காலையில் சாப்பிட்ட உணவுகள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. பழங்கள் சாப்பிட்டேன், காய்கறிகள் சாப்பிட்டேன், ப்ரெட்டு சாப்பிட்டேன், வாழைக்காய் சிப்ஸ் இருந்து சாப்பிட்டேன், உருளைக்கிழங்கு அழகாக பொரித்து ஒரு பொரியல் வச்சுருந்தாங்க சாப்பிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ பாருங்கள், காஃபி சாப்பிட்டேன், ஒரு ஜூஸ் சாப்பிட்டேன், அவிச்ச முட்டை ஒன்று சாப்பிட்டேன். பாருங்கள், காம்ப்ளிமெண்ட்டில் ஸ்வீட் சாப்பிட்டேன். நிறைய வச்சுருப்பாங்க, தேவையான எடுத்து சாப்பிடலாம், அன்லிமிட்டட். ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு அவங்க பே பண்ணும்போது இதுக்கு சேர்த்து தான் பே பண்ணியிருக்காங்க. ஆண்டவர் நல்லவர். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதியும் தேடும்போது எல்லாவற்றையும் கூடுதலாக கர்த்தர் தருகிறார். நேற்று பாருங்கள், நாங்கள் பெரு லீமா தலைநகரத்திலிருந்து டொர்கியோ என்கிற இடத்திற்கு 1.5 மணி நேரம், 1.25 மணி நேரம் பயணம் விமானத்தில் வந்தோம். அந்த ஏர்பஸ் அதில் ஒரு 1, 2 லைன், அதாவது 6 சீட் மற்றும் ஃபஸ்ட் கிளாஸ். எங்களுக்கு 3 பேருக்கும் ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒரு காரியத்தை கவனித்தேன். 200 பேர் பயணிக்கிற அந்த விமானத்தில் கிட்டத்தட்ட நாங்கள் அந்த சீட்டில் ஒரு 6 பேர் தான் இருந்தோம். நாங்கள் 3, மற்ற இன்னும் 3 பேர், 6 பேர் இருந்தாங்க. எங்களை 6 பேருக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க, ஜூஸ் கொடுத்தாங்க, ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. எனிபடி வேணுமா? நான் 2 கிளாஸ் ஜூஸ் கொடுத்தேன். ஏன்னா பே பண்ணும்போது இதுக்கு சேர்த்து பண்ணியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு அதில் பதிவு செய்கிறேன். ப்ரையாரிட்டி அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னுடைய லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜும் சேர்த்து வாங்கிட்டாங்க. பொதுவாக அப்படி வாங்க மாட்டாங்க, ஹேண்ட் லக்கேஜ் கையில் தான் கொண்டு போகணும். ஹேண்ட் லக்கேஜும் சேர்த்து கொண்டு போயிட்டாங்க. ஆனால் நான் அந்த துர்க்கியோங்கிற இடத்துல வந்து பெல்ட்டில் என்னுடைய பெட்டி எடுக்கும்போது முதல்ல என் பெட்டி வந்துச்சு. நான் நூற்றுக்கணக்கான முறை, ஒரு 500 முறைக்கு மேலேயாவது நான் விமானத்தில் பயணித்து நான் பிரயாணம் பண்ணியிருப்பேன். அப்படி ஃபஸ்ட்டு என் பெட்டி நான் எடுத்ததே இல்லை. என் பெட்டி மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு என் பெட்டி வந்துச்சு, ஐயா பெட்டி ரெண்டாக வந்துச்சு, ஃபஸ்ட் ஈப்பன் பெட்டி ரெண்டாக வந்து மூணாக வந்துச்சு, எங்களுடைய வந்துச்சு. நான் என் அறையில் வந்து கவனித்த போது நான் அதை எடுத்து ஃபோட்டோ எடுத்தேன். இந்த ப்ரையாரிட்டி அப்படின்னு ஒரு அதில் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த டேக் போட்டு விட்ருக்காங்க, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. ஏன் தெரியுமா? நாங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்ததுனால முன்னுரிமை எங்களுக்கா. அப்போ உலக மனிதர்கள் சில ஹோட்டலில் சில விமானத்தில் முன்னுரிமை கொடுக்கும்போது முதலாவது இந்தந்த வசதிகளை கொடுக்கும்போது ஆண்டவர் சொல்ற முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க, தேவனுடைய ஆளுகையும் பரலோகத்தையும் அவருடைய ஆளுகையும் தேடினா எல்லாவற்றையும் கூடுதலாக தருவேன் பார். சந்தோஷம், சமாதானம், சுகம், பலன், பொருளாதார ஆசீர்வாதம், குடும்பம், மனைவி, பிள்ளைகள் எல்லாவற்றையும் தருவேங்கிறார். நீங்கள் தேட வேண்டியது seek first the kingdom of God. முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. உலகத்தையோ பணத்தையோ தேடுகிறதல்ல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கூடுதலாய் தருவார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. தேவனை தேடுறது என்ன? ஜெபம் பண்ணுங்க, வேதவாசிங்க, விசுவாசிங்க, உபவாசிங்க. முதலாவது எல்லா விஷயத்துலையும் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் கொடுங்க. வேலையா முதல்ல கர்த்தர் கொடுங்க. பிரயாணமா முதல்ல கர்த்தர் கொடுங்க. எதை செய்தாலும் seek first the kingdom of God. முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் கூடுதலாய் தருவார். ஆமென். ஆண்டவர் நல்லவர். அந்த டிக்கெட் எடுக்காம அந்த முன்னுரிமை பெற முடியாது. ஆமென். அந்த ஹோட்டலில் புக் பண்ணாமல் முன்னுரிமை கேட்க முடியாது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இட்லி, வடை, பூரி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் சாம்பார் சட்னி இலவசம். அதுக்கு பைசா வாங்க மாட்டாங்க. இட்லிக்கும் பூரிக்கும் தான் பைசா. அதனால் இட்லி பூரி வாங்காமல் ஒரு கடையில் போய் எல்லாம் இட்லி சாம்பார் சட்னி இலவசம் தானே, ஒரு வாளி சாம்பாரும் ஒரு வாளி சட்னின்னு கேட்டு பாருங்க, அதுக்கு பிறகு தெரியும்.
இல்லை, அதை வாங்கினா இது இலவசம். தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் கூடுதலாய் தருவார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day. பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எசப்பா, படிப்பா, வேலையா, குடும்ப வாழ்க்கையா, பிஸ்னஸா, எல்லாவற்றிலும் முதலாவது உம்மை தேட கிருபை தாரும். உம்முடைய பிரசன்னத்தை தேட கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Amen.